Hi friends, welcome to Noor vlogs. Video போட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து சத்து மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ டாமி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக வந்து படுத்திருக்கு. சத்து மாவுக்கு வந்து நம்ம இன்க்ரீடியன்ட் போட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி சட்டியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமான துணியை வந்து நல்லா வந்து துடைச்ச பிறகு இப்போ வந்து நம்ம வந்து எல்லா பொருட்களும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். முதல்ல வந்து கம்பு வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் கேஜி வந்து எடுத்திருக்கேன். இது முதல்ல வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். மில்லட்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ முதல்ல வந்து மாவு வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா இன்க்ரீடியன்ட் வந்து எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து மறந்துடும். நம்ம கடையில் வாங்குகிற சத்து மாவில் வந்து அதிகமாக முந்திரி பருப்பு, பாதாம்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம வீட்லேயே வந்து அரைச்சி வச்சுட்டா ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கம்பு, கேழ்வரகு, சோளம், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மில்லட்ஸ் வந்து சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணக்குள்ளேயே நல்லா ஒரு ஸ்மெல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம். அதிகமாக ஃப்ரை பண்ணாக்கா சத்து மாவு வந்து கொஞ்சம் கசப்பாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பார்த்து வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ கம்பு கேழ்வரகு வந்து ஃப்ரை பண்ணி ஒரு சட்டியில் வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து பச்சை பயிறு கொண்டக்கடலை வந்து போட்டிருக்கேன். இதுவும் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக நம்ம பீஸா, பர்கர் வந்து வாங்கி தராமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான சத்து மாவு தோசை, கஞ்சி அது மாதிரி வந்து வச்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தி. அதிகமாக வந்து ஃபீவர், கோல்டு அது மாதிரிலாம் வந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி ஒரு தோசை வந்து போட்டு தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சத்து மாவில் வந்து கருப்பு உளுந்து, சாம அரிசி, குதிரைவாலி அரிசி, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சட்டியில் வந்து ஆற விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நல்லா மூடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக ஆகிடும். அதனால் வந்து நல்லா ஆறட்டும். பொட்டுக்கடலையும் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ முந்திரி பருப்பு வந்து நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காவும் சேர்த்துருக்கோம், சுக்கு வந்து இதில் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து சத்து மாவு வந்து அரைச்சி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சட்டியில் போட்டு ஆற விட்டுடலாம். ஸோ இதில் வந்து சத்து மாவுக்காக எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தோசையாக போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து கவுனி அரிசி வந்து சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். சுகர் இருக்கிறவங்க வந்து டெய்லி ஒரு கஞ்சி மாதிரி வந்து வச்சு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும், அடிக்கடி வந்து பசிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டிலே சத்து மாவு வந்து இந்தமாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டில் வந்து செய்ய முடியாதவங்க நம்மள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சத்து மாவு வந்து கடையில் வாங்குகிற மாவில் வந்து நம்ம தோசை வந்து போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்து இதில் போட்டு செய்கிறதுனால தோசை வந்து சூப்பராக தவாவில் வந்து ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2 முட்டை, நாட்டு சர்க்கரை வந்து 2 டேபிள் ஸ்பூன், சத்து மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த சத்து மாவில் வந்து நம்ம கருப்பு உளுந்து வந்து சேர்த்துருக்கிறதுனால ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தி, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தோசை வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.